என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டுல தங்கியிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா உழைச்சி ஏதாச்சும் சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி? அந்த அம்மா சொந்தமா ஏதாச்சும் காடு மேட்ல போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம சம்பாதிச்சாங்களா? கேட்டா சன்ன டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி, அவ்வளவுதான். அதை வச்சு ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஓசியில வாழ்ற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன்.
சார் அதே மாதிரி
அவங்க
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தந்தை பெயரை வைத்து வாழ்ந்து வரும் கனிமொழிக்கு பிரதமரை பற்றி பேச தகுதி கிடையாது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறினார்.
சிலிண்டர் யார் பயன்படுத்தி இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு யாரு கேஸ் சிலிண்டர் வரலையோ அவர்களுக்கு மோடி சிலிண்டர் மூலமாக வந்தவர்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம் இருந்துச்சு. இன்னைக்கு அது நானூறாக மாறி இருக்கு. மோடி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு இருநூறு ரூபாய் மானியம் இருந்துச்சு, இன்னைக்கு அது முன்னூறா மாறி இருக்கு.
அடிக்கடி தமிழகத்திற்கு தேர்தலுக்காக பிரதமர் மோடி வந்து செல்கிறார் என விமர்சனத்தை திமுகவினர் தொடர்ந்து வைத்து வருகின்றனர். இது குறித்து திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பேசும்போது, தமிழ்நாட்டிற்கு வருவதல்ல, அவர் இங்கு குடியேறினாலுமே மக்கள் அவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என விமர்சித்திருந்தார்.
அதாவது நூறு ரூபாய் குறைத்தோம் என்று சொல்வதை விட மறுபடியும் நூறு ரூபாய் குறைத்திருக்கின்றோம். மோடி சிலிண்டர் அவர்களுக்கு நானூறு ரூபாய் மானியமும், மோடி சிலிண்டர் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு யாரெல்லாம் சிலிண்டர் வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு முந்நூறு ரூபாய் மானியம் வந்திருக்கு. இதை வரவேற்கின்றோம்.
சார் அதே மாதிரி கனிமொழி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் வந்து சென்னையில வாடகைக்கு வீடு எடுத்துட்டாங்க, நான் தமிழ்நாட்டா ஒரு தமிழக மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது குறித்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார்.
அவங்களுக்கு
அவர் பேசும்போது, அப்பா கட்டி கொடுத்த வீட்டில் வாழும் அவருக்கு பிரதமர் பற்றி பேசும் தகுதியில்லை. அனைவரும் உழைத்து சம்பளம் வாங்குகிறார்கள். கனிமொழி என்ன உழைக்கிறார்கள்? அப்பாவின் பெயரை வைத்து ஓசியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கருணாநிதி என்ற பெயரை எடுத்துவிட்டால் கனிமொழி யார்? அப்பா பெயரை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் கனிமொழி. பிரதமர் சென்னை வந்து வாடகை வீடு எடுத்து என்று பேசுவதற்கு முன் தனது முகத்தை கண்ணாடியில் பார்க்க வேண்டும். இவ்வாறு அண்ணாமலை பேசினார்.
என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டுல தங்கியிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா உழைச்சி ஏதாச்சும் சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி? அந்த அம்மா சொந்தமா ஏதாச்சும் காடு மேட்ல போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம சம்பாதிச்சாங்களா? கேட்டா சன்ன டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி, அவ்வளவுதான். அதை வச்சு ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஓசியில வாழ்ற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன்.
சார் அதே மாதிரி.
அவங்க சொந்தமா என்ன டிஸ்டிங்டிவ் எபிலிட்டி? இப்ப நீங்களா பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் எவ்வளவு நீங்க சம்பளம் வாங்கினாலும் உழைச்சு சம்பளம் வாங்குறீங்க. நானும் உழைக்கிறேன். கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி? ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காரா? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார் அவங்க? அதனால அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும், பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கண்ணாடியில போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும்.
எத்தனை ஊழல் வழக்கு அவர் மேல இருக்கு, எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, எல்லாம் அந்த ஜூஜி டேப்ல அவங்க பேசுறதெல்லாம் எல்லாம் லீக் ஆயிட்டு இருக்கு பாருங்க எல்லாம். ஆனா கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும். எப்ப அவங்க வந்து சீனா கொடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க ஒரு உடன்பிறப்பா மாறிட்டாங்க. இருநூறு ரூபா உடன்பிறப்பா மாறிட்டாங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால். ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருகிட்ட எப்படி பேசணும், பிரதமரை பத்தி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
சார், அதே மாதிரி இப்போ அதிமுக
சார், இறுதி பட்டியல் சார், பாஜகவுடைய இறுதி பட்டியல் எடுத்துட்டு டெல்லி போயிருந்தீங்க.
நான் டெல்லி அதுக்கு தான் போனேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? என் வேலையை நீங்க எதுக்கு பாக்குறீங்க? நான் உங்க வேலையை நான் பாக்குறேன்னா என் வேலை என்னை அண்ணா டெல்லி அதுக்கு தான் போனேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்ல சார், சார் அன்னைக்கு நீங்க தானே சார் சொல்லியிருந்தீங்க நாங்க மேல.
நான் பல விஷயத்துக்கு போயிருக்கலாம், கூட்டணிக்கு போயிருக்கலாம், இறுதி பட்டியலுக்கு போயிருக்கலாம், டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம், ஆஹ் வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம், பிரதமருடைய நிகழ்வை பத்தி பேசுறதுக்கு போயிருக்கலாம்.
இல்ல சார், நீங்க அன்னைக்கு பேட்டியிலே சொல்லியிருந்தீங்க
அதனால என்னுடைய வேலையை நீங்க செய்றீங்க. ஸோ கண்டிப்பா எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை, நிச்சயமா இருக்கும்.
சார், பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது சாலை முழுவதும் அவருக்கு சரியான வரவேற்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மேல அவங்க அதிருப்தி இருக்கிறதா ஒரு
இல்லையே, சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே, சாலை வரவேற்பு பிளான்லயே இல்லையே, சாலை வரவேற்பு பிளான்லயே இல்லை. அதான் என் வேலையை நான் செய்யறேன், நீங்க எதுக்கு உங்க வேலையை நீங்க உங்க வேலையை நீங்க பாருங்க. மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், மோடிஜி எங்க கூட்டிட்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். பத்திரிகை நண்பர் நீங்க கவலைப்படுறீங்க, திமுக கார கவலைப்பட்டு போறான்.
சார். மீண்டும் மோடி அவர்கள் வராரா சென்னைக்கு பிரச்சாரத்துக்கு?
ஐயா
இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு பொதுக்கூட்டத்துக்கு ஏதாவது வராங்க வர இருக்காங்க?
நிறைய வருவாங்க, தொடர்ந்து நிறைய நிகழ்வு இருக்கு, நீங்க பாருங்க. குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி ஆஹ் மார்ச்சுக்கு பிறகு இன்னும் நிறைய முறை பிரதமர் அவர்கள் வர இருக்கின்றார். பார்க்கத்தான் போறோம்.
ஐயா நேற்று டிஜிபி பேட்டியில பத்து லட்சம் மதிப்புள்ள சிசிடிவி கேமராவை ஜாபர் சாதிக்கு கொடுத்தாரு, நாங்க வாங்கியிருக்கோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்காரு. தாங்கள் கருத்து என்ன?
சார், அப்படி இல்லை சார், இப்போ.
டிஜிபி அவர்களை பலிகடாவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி கொடுத்து தண்ணி தொளிச்சு தலையை துருக்குமாங்க நம்ம ஊர்ல கிராமத்துல ஆட்டு தலை வெட்டுறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு டிஜி அப்பா அவர்களை பலிகடா கொடுப்பாரு. திமுக சொல்லணும், டிஜிபி எதுக்குன்னே பேசணும். அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக் வந்து திமுகவுடைய அயலக அணியில is a member. அயலக அணியில இருந்து கொண்டே வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப் பொருளை வித்திருக்கான். திமுக கார வாய் திறந்து பேசல, ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புறாங்க? டிஜிபி என்ன மாதிரி எல்லாம் பேசுறாரு? இல்ல இல்ல அதோட பொருளுடைய விலை குறைவு, என்சிபி விலை அதிகப்படுத்தி டிஜிபி பேசுற பேச்சாங்க. சைலேந்திர பாபு அவங்க இருக்கும்போது இப்படித்தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க. அந்த Coimbatore suicide bomb bust bomb bomb blast வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட். அதனால இன்னைக்கு திமுக காரங்க வெளியே வந்து பேசணும். ஏன் போட்டோ எடுத்தாங்க, ஏன் நண்பர்களா பழகுனாங்க, அந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் என்ன, அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க, எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணாரு, இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில். ஆனா டிஜிபி ஏன் வந்து பலிகாடாவா முன்னாடி வந்து தலையை கொடுக்கும் ஆடாக டிஜிபி நிறுத்துறாங்க, டிஜிபி நிறுத்துறாங்கன்னா பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது. காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்போ குற்றம் சுமத்தலைங்கண்ணா. போலீஸ் பத்தாயிரம் பேருக்கு போட்டோ எடுக்கிறாங்க, ஒரு ஒருத்தரையும் வெட் பண்ண அவசியம் கிடையாது. பட் போலீஸ்க்கு அந்த தைரியம் ஏன் வருது? நீ சிஎம்மோட சுத்துற, உதயநிதி ஸ்டாலினோட சுத்துற, உடனே டிஜிபிக்கு என்ன ஏதோ நல்ல நாட்டு இருக்குப்பா பரவாயில்ல வரட்டுன்னு சொல்லி போட்டோ எடுத்திருப்பாங்க. அதனால் டிஜிபி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத உடனே திமுக இன்னைக்கு உட்கார்ந்து மக்கள் மன்றத்துல பேசணும், என்ன காரணம் அப்படித்தான் நாங்கள் பார்க்கணும்.
சார், இவர் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி கிட்ட.
அண்ணா, இன்னைக்கு நாளைக்கு டிஆர்பி நிறைய கொடுத்துருக்கேன். கனிமொழி அக்கா டிஆர்பி நல்லா இருக்கு, நாளைக்கு ஓட்டுங்க.